இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கக்கன்ஜி அண்ணாவுடைய பேரை வந்து கழிப்பிடத்துக்கு வச்சிருக்கிறாங்க, கழிவறைக்கு நினைவு இதுன்னு போட்டு.
ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை குடிப்பகத்துக்கு தான் வச்சிருக்கணும். அதுதான் அது இருக்கு. இது இன்னும் அவர் பேரை வைக்காத இடம் குடிப்பகமும் இந்த கழிப்பிடம் தான், ரெண்டு இடம் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க. ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அவர் பேர் வச்சீங்க சொல்லுங்க நீங்க? அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இந்த நாட்டில் ஒரு நேர்மை நேர்வடிமா வாழ்ந்த ஒரு ப மாபெரும் மனிதர் ஐயா நம்ம தாத்தா கக்கன் அவர்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், உங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் கொண்டு கழிப்பிடத்துக்கு வைக்கிறதுங்கிறது அது எப்படி எடுத்துக்கிறது? மதிக்கிறாங்களா அவமதிக்கிறாங்களா அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வச்சு வச்சு பார்க்குறாங்க. இந்த அதிகாரம் நிலையானது இல்லைங்கிறது அவங்க நினைவில் இருந்தால் இதெல்லாம் நடக்காது. ஒரு நாள் இது மாறிச்சுன்னா அந்த பேர் மாறிடும், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய இது இல்லை, அதை போய் பொருள்படுத்திக்க வேண்டியதில்லை. சரி, கொஞ்ச நாள் வச்சு பார்த்து அப்பா பேரை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிற வேண்டியதுதான்.
தொடர்ந்து எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுகவோட. திமுக அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க, எங்க கூட விலகல யாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சீமான் அவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்து இன்னொரு டிவிக்கே உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்தான் வந்து கொண்டே இருக்காரு. ஒருவேளை சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்ல சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு தவெக கட்சியோடு?
இல்லை, அவரு அங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு, பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு. அவங்களுக்கு புரியுது. அவர் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறாரு. நாங்க திராவிடம் எங்க இனத்தினுடைய கொடிய புண்ணுங்கிறோம். நாங்க தமிழ் தேசியம்தான். எங்களுக்கு இருக்க இங்க இருக்க வேண்டியது இருந்திருக்க வேண்டியதே தமிழ், இது தேசம் தமிழ் தேசம், இங்க இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியலுங்கிறோம். அவர் அங்க மாறிட்டாரு. நாங்க பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனா பாக்குறோம். அவரு கொள்கை வழிகாட்டியா பாக்குறாரு. அது ரெண்டும் எதிர துருவமாயிடுச்சு. அண்ணன் தம்பின்னு உறவு தான் இருக்கு, கொள்கை உறவு ஒண்ணும் இல்லை. அப்ப புரியுது உங்களுக்கு? அதனால அதை பேசி பயன் இல்லை.